வணக்கம். நம்ம நேற்று பார்த்த ஆடியோவில் வந்துட்டு எம்எஸ்எம்இஸ்க்கு வந்து பேமெண்ட் கலெக்ஷன் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ் இருக்குன்றது நம்ம பார்த்தோம். இதுக்கு தீர்வு வந்து கலெக்டிவான தீர்வு தான் இதுக்கு ஒரே வழி. இது ஒரே ஒரு நபர் மட்டும் இதுக்காக போராட முடியாது. நம்ம இந்தியாவில் வந்து எழுபது மில்லியன் எம்எஸ்எம்இக்கள் இருப்பதாக நமக்கு ஒரு தரவு சொல்லுது. அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு கோடி எம்எஸ்எம்இக்கள் இருக்காங்க. ஒரு ஒரு எம்எஸ்எம்இ கம்யூனிட்டி, அதாவது ஒரு குரூப்னு எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மேனுஃபேக்சரிங் செக்டார் ஒன்று இருக்குது, சர்வீஸ் செக்டார்னு ஒன்று இருக்குது, ரீட்டைல் செக்டார்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி பல்வேறுபட்ட செக்டார்ஸ் இருக்குது, நூற்றுக்கணக்கான செக்டார்ஸ் இருக்குது. இந்த செக்டார்ஸுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு அசோசியேஷன் இருக்குது. அந்த அசோசியேஷன் அவங்களுக்கு உண்டான மக்களுக்காக அவங்க போராடுறாங்க, அதுக்கு உண்டான சப்போர்ட்டை முயற்சி பண்ணுறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்கள், இந்தியாவில் இருக்க எல்லா அசோசியேஷனும் ஒன்றாக இணைந்து, அதுக்கு பெரிய அசோசியேஷன்ஸ்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் குரல் ஒரே குரலாக ஒலிக்க வேண்டும். அரசாங்கத்திடம் நாம் செல்லும்போது ஒரே குரலாக நாம் ஒலித்தோம் என்றால், இந்த டேட்டா நான் கொடுக்க போகிறேன், இது ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஷாக்கிங்காக கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஆங்கிள் யோசிச்சு பாருங்கள். நம்ம டோட்டலாக இந்தியாவோட எக்கானமி வந்து ஃபோர் ட்ரில்லியன் டாலர்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதில் முப்பது சதவீதம் வந்து ஜிடிபியில் கான்ட்ரிபியூட் பண்ணது எம்எஸ்எம்இ. அப்படின்னா one point two trillion dollars வந்து கலெக்டிவாக ஏழு கோடி கம்பெனிஸும் சேர்ந்து இந்தியாவோட ஜிடிபிக்கு முப்பது பர்சன்ட் கொடுக்குறோம். One point two trillion industry நம்ம இண்டஸ்ட்ரி, எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி. அப்போது இந்த ஒன் பாயிண்ட் டூ ட்ரில்லியன் கொடுக்கக்கூடிய ஏழு கோடி கம்பெனிஸும் இணைந்து ஒரே ஒரு குழுவாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை அரசாங்கத்திட்ட ஒன் பேஜில் ஒரே குரலாக அதுக்கு தீர்வையும் எங்களுக்கு இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்தோம் என்றால் எல்லாருமே நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. United we win, divided we fall. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சினாரியோ ஃபார் எம்எஸ்எம்இஸ். ஸோ அனைத்து அசோசியேஷன்ஸ், இண்டஸ்ட்ரியல் ஃபோரம்ஸ், நிறைய பேர் இருக்காங்க, நிறைய வியாபாரிகள் இருக்காங்க, தொழில் முனைவோர் இருக்காங்க, தொழில் அதிபர்கள் இருக்காங்க, பெரிய பெரிய படித்த வல்லுநர்கள்லாம் இருக்காங்க. அனைவரும் சேர்ந்து இந்த ஒரு முயற்சியை செய்யலாம் என்பது ஒரு பாலிசி லெவலில், ஸ்ட்ராட்டஜி லெவலில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இண்டிவிஜுவலாக ஒரு கம்பெனி லெவலில் என்ன செய்யலாம், என்னுடைய அடுத்த ஆடியோவில் நாளைக்கு நீங்கள் கேட்கலாம். இது see change Anand. Thank you.